NARUMALAR DEEPAM வலையொலி ஆசிரியர் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் P G T R B physics டிபார்ட்மெண்ட்டுக்கான test batch நம்ம வந்து தொடங்க இருக்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது எண்பத்தி ஆறு தேர்வுகளை கொண்ட ஒரு டெஸ்ட் பேட்சாக இது இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வினா எடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முந்தைய டிஆர்பிகளில் மாநில அளவில் சிறப்பிடம் பெற்று இன்றைக்கு அரசு பணியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களை கொண்டும், அதே சமயத்தில் கல்லூரி பேராசிரியர்களை கொண்டும், தரமான கல்லூரி பேராசிரியர்களை கொண்டும் தயாரிக்கப்படக்கூடிய வினாத்தாளாக இது இருக்கும். ஒவ்வொரு வினாத்தாளும் ஐம்பது வினாக்கள் அடங்கியதாக இருக்கும். இப்பொழுது வாரத்திற்கு இரண்டு தேர்வுகள் என்கிற அடிப்படையில் நம்ம இந்த ஃபிசிக்ஸ் டெஸ்ட் பேட்சை வந்து தொடங்க இருக்கிறோம். இது நீங்கள் முதல்ல இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து முதல்ல உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்குறோம். அதுக்கு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிட் வைஸாக தனித்தனியாக ஸ்லிப் டெஸ்ட்டாக பிரிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்று மேத்தமெட்டிக்கல் ஃபிசிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த யூனிட்டையே வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா test one, test two, test three அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் யூனிட்டை மூணு டெஸ்ட்டாக பிரிச்சிருக்கோம். அதே போல் செகண்ட் யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க கிளாசிக்கல் மெக்கானிக் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா அதில் வந்து டெஸ்ட் ஃபோரு, ஃபைவு, அதுக்கப்புறம் சிக்ஸ்னு அதில் ஒரு மூணு டெஸ்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டையும் தனித்தனியாக தேர்ட் யூனிட் பாருங்கள், அதில் வந்து ஒரு ரெண்டு டெஸ்ட்டு. அதே மாதிரி ஃபோர்த் யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க அங்கே ஒரு மூணு டெஸ்ட்டு. அதே மாதிரி ஃபிஃப்த் யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு மூணு டெஸ்ட்டு. ஆறாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு மூணு டெஸ்ட்டு. ஏழாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க அங்கே ஒரு நாலு டெஸ்ட்டு. எட்டாவது யூனிட்டுக்கு போனீங்கன்னா ஒரு நாலு டெஸ்ட்டு. ஒன்பதாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு மூணு டெஸ்ட்டு. பத்தாவது யூனிட்டுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டெஸ்ட். அதாவது ஒரு டெ ஒரு யூனிட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா அதில் ஒரு தேர்வு கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த மாதிரி வந்து அதனுடைய சைஸை பொறுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். இந்த டெஸ்ட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் மொத்தமாக வந்து உங்களுக்கு முப்பது ஸ்லிப் டெஸ்ட் வருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓராவது டெஸ்ட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் டெஸ்ட்டு வருது. இந்த யூனிட் டெஸ்ட் அப்படின்றது மொத்தமாக பத்து யூனிட்டுக்கும் பத்து எக்ஸாம் வந்து வைக்க போகிறோம். அது ஒரு ஃபார்முலா. அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து முதல் யூனிட்லேருந்து அதாவது அஞ்சாவது யூனிட் வரைக்கும் முதல் அஞ்சு யூனிட்டுக்குள்ளேயே மொத்தம் மூணு டைம் வந்து திரும்ப திரும்ப அதை டெஸ்ட்டை வைக்க போகிறோம். முதல் ஒன்று முதல் அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய டெஸ்ட்டே மூணு டெஸ்ட் வைக்க போகிறோம். அதே மாதிரி ஆறுலேருந்து பத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணு டெஸ்ட் வைக்க போகிறோம். அதே மாதிரி நாலு ஃபுல் டெஸ்ட், இது வந்து ஓஎம்ஆர் டெஸ்ட்டாக இருக்கும், நாலு ஃபுல் டெஸ்ட்டாக நம்ம வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எவ்வளோ இதுக்காக மெனக்கெட்டுருக்கிறோம், எவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நைன்த் இருக்குது அப்படின்னா நைன்த்து புக்கு ஸ்கூல் புக்கை வச்சுட்டு ஒரு நாலு டெஸ்ட், பருவம் ஒன்று, பருவம் ரெண்டு, பருவம் மூணு, ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. அதே மாதிரி பத்தாவது புத்தகத்துக்கு ஒரு நாலு டெஸ்ட்டு, பதினோராவது புத்தகம், பன்னெண்டாவது புக்க புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நாலு நாலு டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சேர்த்துறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சைக்காலஜி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு இருபது தேர்வுகள் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். இந்த இருபது தேர்வுகளும் உங்களுக்கு ஃபஸ்ட் யூனிட்லேருந்து எட்டாவது யூனிட் வரைக்கும் என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா அப்படின்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வரும். ஆக மொத்தம் எண்பத்தி ஆறு தேர்வுகளை கொண்ட இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது உங்களுக்கு நம்ம இணையதளம் மூலமாக வந்து உங்களுக்கு வரும். கூகுள் ஃபார்மில் நம்மளுடைய டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் கலந்துக்க விரும்புகிற ஆசிரியர் சொந்தங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் குரூப்லேயோ அல்லது வாட்ஸ்அப் குரூப்லேயோ நீங்கள் இணைஞ்சிக்கலாம். உங்களுக்கான பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து நாங்கள் உங்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே எதுவாக இருந்தாலும் அதில் வந்து அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளையும் நம்ம கொடுக்குறோம். இதில் பே பண்ணிவிட்டு நீங்கள் இணைஞ்சிக்கிற போது உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக கூகுள் ஃபார்ம் மூலமாக டெஸ்ட் வந்து வாரத்திற்கு இரண்டு தேர்வுகள், இது கால அவகாசத்தை பொறுத்து வாரத்திற்கு மூன்று தேர்வுகளாகவும் மாறலாம், நான்கு தேர்வுகளாகவும் மாறலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் இதே இரண்டு தேர்வுகள் கொஞ்சம் கால அவகாசம் கிடைக்கிறது என்று சொன்னால் இரண்டு தேர்வுகளாகவும் போகலாம். அதனால் இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ள விரும்புகிற ஆசிரிய நண்பர்கள் இதை நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே அல்லது மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு கலந்து கொண்டு ஆலோசனை செய்த பிறகு கூட நீங்கள் இணைந்து கொள்ளலாம். எனவே மிக கடினமாக பல்வேறு ஆசிரியர்களை கொண்டு எடுக்கப்பட்ட இந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது நிச்சயமாக உங்களுடைய அரசு பணி கனவுக்கான ஒரு அடித்தளமாக இந்த வினாத்தாள்கள் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அனைத்து ஆசிரியர் சொந்தங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.